என் பையனை வந்து வேணும்னே வந்து போலீஸார் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். ஏன் என்ன ஏதுன்னு கேட்கும்போது சம்பவம் நடந்த அன்னைக்கு சொல்கிறாங்க, அந்த கொலை நடந்த அன்னைக்கு மார்ச் 22ஆம் தேதி அன்னைக்கு தான் 3 நாளைக்கு முன்னாடி தான் என் பையன் ஞாயிற்றுக்கிழமை ஏதோ நடந்தது அந்த ஃபங்க்ஷனு. என்ன ஃபங்க்ஷன்னா அவங்க அண்ணனோட பேத்திக்கோ சம்திங் ஏதோ காது குத்து விழா, காதணி விழா நடக்குது. என் பையன் வெள்ளிக்கிழமை தான் பெயிலில் வெளில வந்திருக்கான். அவன் ஃபுல் டைமாக ஃபங்க்ஷனில் எங்கள் கூட தான் இருக்கான். எங்கே இருக்கான் அப்படின்னு கேட்கும்போது சாயல்குடி அந்த இடத்துல தான் ஃபங்க்ஷனில் தான் இருந்துட்டு இருக்கான் என் பையன். அதுக்கான ஃபூட்டேஜ் என்கிட்ட இருக்குது. ஓகே, அவர் சொல்கிற விஷயம் அதுக்கான ஃபூட்டேஜ் என்கிட்ட இருக்குது. அன்னைக்கு 17ஆம் தேதி தான் என் பையன் வந்தான் வெளில வந்துட்டு 3 நாள் ஃபூட்டேஜ் என்கிட்ட இருக்குது. அந்த ஃபூட்டேஜை நான் கொடுக்குறேன் இந்த இடத்துல. ஸோ அவங்க அப்பா வந்து இங்கே சொல்லக்கூடிய விஷயம் அதுவாக பார்க்கப்படுது இந்த இடத்துல. ஓகேவா? இல்லைங்க, என் பையன் ஃபுல்லாக அன்றைக்கி என் கூட தான் இருந்தான், என்கிட்ட ஃபூட்டேஜ் இருக்குது, நான் அது காமிக்கிறேன். ஒருவேளை காவல்துறையினர் அவன் நிஜமாவே இந்த மாதிரி ஓட்டுனான்னு சொல்கிறாங்களே, அதுக்கு சிசிடிவி இருக்கா, ஃபூட்டேஜ் இருந்தால் காமிங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா இப்போ கேட்டிருக்காரு. ஸோ என் பையனுக்கும் இந்த பர்டிகுலர் காளீஸ்வரன் கொலைக்கும் எந்த சம்பந்தமும் இங்கே கிடையாது. என் பையன் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு மதுரையிலே கிடையாது, சாயல்குடியில் இருந்தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அதுக்கு அங்கே பத்திரிக்கையாளர் கேட்பாங்க, அப்போ உங்கள் பையன் தப்பே பண்ணலன்னு சொல்கிறீங்களா அப்படின்லாம் கேட்கும்போது, என் பையன் மேலே ஆல்ரெடி நிறைய கேசஸ் இருக்குது, ஆனால் இல்லைன்னா சொல்ல வரல இந்த இடத்துல. ஆனால் இதற்கும் என் பையனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஒன்று. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கோயம்புத்தூர் டு நெய்வேலி போகிற வழியில தான் என் பையனை சுட்டு அங்கே பிடிச்சி அந்த என் பையனோட உடலை கொண்டு வந்து இங்கே போட்டாங்கன்ற இன்னொரு அலிகேஷனும் அவர் இந்த இடத்துல வைக்கிறார். ஸோ டோட்டலி அவங்க அப்பா சொல்கிற ஃபேக்ட்ஸ் எல்லாமே கான்ட்ரடிக்டரியாக இருக்குது நமக்கு இந்த இடத்துல. ஸோ அடுத்தடுத்த கட்ட இன்வெஸ்டிகேஷன் போகும்போது தான் என்ன விஷயம் நடந்தது, என்ன மாதிரி அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும்.